nee naan kadhal today episode. இந்த இடத்துல பப்பாளி பழத்தை எடுத்துகிட்டு போய் கொடுக்குறாங்க அஞ்சலிக்கு. அஞ்சலிமா இந்த பழம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பப்பாளியை கொடுக்குறாங்க. அதை அஞ்சலியும் சாப்பிட போகும்போது அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து அதை தட்டி விட்டுருவாங்க. ராகவ் என்ன ஆச்சு அக்கா? இது என்னன்னு தெரியுது அக்கா, இது பப்பாளி, அது கூட உனக்கு தெரியாது அக்கா, பப்பாளி சாப்பிட்டா என்ன ஆகுன்னு கூடவா உனக்கு தெரியாதுன்றாங்க. அதுக்கப்புறமா வந்து சாரி ராகவ், நான் மறந்துட்டேன், எனக்கு தெரியும், ஆனால் நான் மறந்துட்டேன் அப்படின்றாங்க. ஏன் இவர் கூடவா தெரியாதுன்றாங்க. இல்லை அஞ்சலிமா எனக்கு எதுவும் தெரியாதுன்றாங்க. பழம் நல்லா இருக்குன்னு தானே வாங்கிட்டு வந்தான்னு வாங்க. இந்த பாரு ராகவ், அவர் பழம் நல்லா இருக்குன்னு தான் வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, ஆனால் அவருக்கு எதுவும் தெரியாதுன்றாங்க. அக்கா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கா அப்படின்ட்டு ராகவ் ரொம்பவே டென்ஷன் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறமா ராகவ் கிட்ட போயிட்டு, ராகவ் நீங்கள்லாம் இருக்கும் போது எனக்கு என்னடா ஆகிட போகுது, எனக்கு ஒன்றும் ஆகாது, ஏன்னா என்னை சுற்றி என் தம்பிங்க நீங்கள் இருக்கீங்களடா, எதுவும் நீங்கள் ஆக விட மாட்டீங்க, எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குடா அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து அக்கா இனியாச்சும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கா, எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாது எல்லாமே தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீ சாப்பிடுக்கான்றாங்க. சரி ஓகே ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து ராகவ் அப்படியே போயிடுறாங்க. உடனே இந்த இடத்துல சாரி அஞ்சலிமா என்னை மன்னிச்சிடு, எனக்கு தெரியாது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எனக்கு உங்களை பற்றி தெரியாதாங்க, உங்களுக்கு தெரியாததா கொடுத்தீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும், நீங்கள் ஏங்க ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்கள் வருத்தப்படாதீங்க விடுங்கன்றாங்க. இல்லை உன் தம்பி என்ன நினச்சினோன்னு தெரியல அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் நினச்சிருக்க மாட்டான், நீங்கள் கவலைப்பட வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லி சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து சரி எப்படியாச்சும் வந்து இந்த குழந்தைய வந்து கலைச்சிடலான்னு பார்த்தா இப்போ என்னடனா இதுவும் நடக்காத மாதிரி அந்த ராகவ் பண்ணிட்டு போயிட்டான், இவனை என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. நாம ஒன்று பண்ணால் நடந்தது எல்லாமே வேற ஒன்றெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. அஞ்சலி பார்த்தீங்கன்னா அதை பற்றியே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆகாஷ் வந்து அனுக்கு வந்து ப்ரப்போஸ் பண்ணுறாங்க, பூவெல்லாம் வச்சு ப்ரப்போஸ் பண்ணுறாங்க. ஆகாஷ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என் மனசில் இருக்க காதலை நான் வெளிப்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து அனுக்கிட்ட சொல்கிறாங்க. அனுவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் அங்கே இருக்கவங்களாம் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கிளாப் பண்ணுறது, விசில் அடிக்கிறது, இது வந்து எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்புறமா ப்ரப்போஸ் பண்ணி முடிச்சிடுறாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறாங்க. ஆகாஷ் நான் பயங்கர ஹாப்பி அப்படின்றாங்க. எனக்கு உங்களோட சந்தோஷம் தான் முக்கியம் அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்லாம் ப்ரப்போஸ் பண்ணி முடிச்சுட்டு ஒரு இடத்துக்கு சந்தோஷமாக மேலே பாறை மேலே ஓடி போகிறாங்க. ஆகாஷ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, I love you அனு அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அந்த பாறை மேலே நின்று அந்த அளவுக்கு சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் கொஞ்சம் ஜஸ்ட்டு அங்கே இருக்கிற கல் ஸ்லிப்பாகி கீழே விழ போகும். ஆகாஷ் அப்படின்னு கையை பிடிச்சிடுறாங்க. எனக்கு ஒன்றும் இல்லைன்னு வாங்க. அப்போ அணுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிட்டு அனு பின்னாடி போகிறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அனுன்னுவாங்க. இல்லை நான் உங்கள் கூட இருக்கிற வரைக்கும் உங்களுடைய உயிருக்கு ஆபத்து தான்ட்டு ஒவ்வொரு இன்சிடென்ட்டுமே என்னை ஞாபகப்படுத்திட்டே இருக்குன்றாங்க. இதெல்லாம் உங்களால் நடக்கல, நான் சொல்கிறத கேளுங்கன்னு எவ்வளோ சொன்னாலையும் இல்லை ஆகாஷ் நீங்கள் என்ன சொன்னாலுமே வந்து அதை என்னால் ஏற்றுக்க முடியாது. இப்போ இதெல்லாம் நடந்தது பார்த்தீங்களா, இதெல்லாம் என்னால் தான் நடந்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்குள்ளே இருந்துக்கிட்டு இருக்குன்றாங்க. உங்களால் எதுவும் நடக்கலைன்னு எவ்வளோதான் சொன்னாலும் இல்லை இல்லை என்னால் நடந்தது தான் அப்படின்ட்டுலாம் அந்த இடத்துல அணுவே நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, ஊருக்கு போனதுமே நம்ம ரெண்டு பேர் பிரிஞ்சு போயிடணும் ப்ராமிஸ் பண்ணணுன்னே அந்த இடத்துல ப்ராமிஸ் பண்ணுறாங்க. ஆகாஷ் வந்து என் மனசை நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டேங்கன்னு ஃபீல் பண்ணிட்டு போயிடுறாங்க. அணுவும் ஃபீல் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிரு.